Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த கண்டிஷனில் உடல்லேருந்து புரோட்டீன் வெளியேறும்போது உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கக்கூடிய இந்த புரோட்டீன் உணவில் நம்ம எப்படி எடுத்துக்கலாம், இது இல்லை யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், எந்த வகையான தானியங்களை நம்ம முளைக்கட்டி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Protein, நம்ம உடலுக்கு புரோட்டீன் எவ்வளவு முக்கியம், புரோட்டீன் சத்துக்கள் நம்ம எதிலிருந்து எடுத்துக்கலாம்? ஸோ பொதுவாகவே நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஷின் என்ன, புரோட்டீன் health மிக்ஸ் ஏதாவது கொடுக்கலாமா, இல்லை புரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் இருக்கு, இதை வந்து பாலில் கலந்து 2 வேளை நம்ம குடிச்சிக்கலாமா, நான் வந்து ஜிம் போயிட்டுருக்கிறேன் இதெல்லாம் எடுக்கலாமா, ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதுங்க, அப்போ எனக்கு புரோட்டீன் இல்லை தானே, ஸோ அயன் சப்ளிமெண்ட் ஆல்ரெடி எடுக்கிறேன், அப்போ புரோட்டீன் சப்ளிமெண்ட் என்ன எடுக்கலாம்? ஸோ இந்த மாதிரி புரோட்டீன் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லலாம். நம்ம உடலோட செல்கள், ஒவ்வொரு செல்களோட இயக்கத்திற்கும் புரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி தான் நம்மளுடைய தசைகளோட வலிமைக்கும். ஸோ இப்போ மசில் மாஸ் உண்டாகுது அப்படின்னா நமக்கு அதுக்கு புரோட்டீன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம உடலோட க்ரோத், ஒவ்வொரு க்ரோத்துக்குமே புரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம தலைமுடி வளர்ச்சியாக இருக்கட்டும், நகங்களோட வளர்ச்சியாக இருக்கட்டும், நம்மளுடைய உடல் வளர்ச்சி, ஸ்கின் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிறது, அதாவது ஒவ்வொரு செல்களாக உதிர்ந்து புதிய செல்கள் வந்து ரீப்ளேஸ் ஆகிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே புரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போது நமக்கு வந்து புரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா சில சிம்டம்ஸ் நமக்கு நல்லாவே தெரியும். என்னென்ன சிம்டம்ஸ் உடலில் தெரியுதுன்னு பார்த்தோம்னா, எப்பவுமே ஒரு ட்ரைனஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், உடலில் ஒரு வறட்சித்தன்மை இருக்கும். அப்போ புரோட்டீன் நம்ம உடலில் குறையும் பொழுது வறட்சித்தன்மை இருந்துக்கிட்டே இருக்குது. ஸ்கின் வந்து ட்ரைனஸ் ஆகிறது, உதடு எப்பொழுதுமே வந்து வறண்ட மாதிரி இருக்கிறது, கண்களுக்கு கீழே கருவளையம், அங்கங்கே ஸ்கின்ல வந்து ஒரு கருமை நிற திட்டுக்கள் ஏற்படுறது, நெயில்ஸ் வந்து உடையிறது. ஸோ நகங்கள் வந்து டக்குன்னு உடையிற மாதிரி இருக்கும். விரல்களில் இருக்கிற நகமோ கால் விரல்களில் இருக்கிற நகங்களோ அப்படி இருக்கும். அதே மாதிரி தலைமுடி ரொம்ப உதிர்தல், நிறைய பேருக்கு இந்த ஹேர் லாஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா முன்னெற்றியில் அதிகமான முடி உதிர்தல் ஏற்பட்டு ஒரு முன்னெற்றி வழுக்கை அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா டைஜஷன் ப்ராப்ளம், அடிக்கடி நெஞ்செரிச்சல் ஏற்படுறது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் முக்கியமாக நம்மளுடைய உடல் வாகுவே வந்து மெலிந்து காணப்படுவார்கள். ஸோ புரோட்டீன் டிஃபிஷியன்சி இருந்ததுன்னா வெயிட் கெயினே ஆகாது. ஸோ நிறைய பேருக்கு புரோட்டீன் லீக்கேஜ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உடல்ல இருந்து யூரின் பாஸ் பண்ணும்போது புரோட்டீன் யூரியா இந்த கண்டிஷனில் உடல்ல இருந்து புரோட்டீன் வெளியேறும்போது உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ஸோ இதனால் நம்ம உடலில் புரோட்டீன் குறைவாக இருந்ததால் எப்போதுமே மெலிந்தே காணப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கக்கூடிய இந்த புரோட்டீன் உணவில் நம்ம எப்படி எடுத்துக்கலாம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமா. அப்போது இந்த முளை கட்டிய தானியங்கள், பயிறு வகைகள் இருக்கு இல்லையா, ஸோ இதை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு தேவையான புரோட்டீன்ஸ் நமக்கு கிடைச்சிருமா? எல்லாருமே இதை சாப்பிட்லாமா? இல்லை யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம்? எந்த வகையான தானியங்களை நம்ம முளை கட்டி சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து மசில் மாஸ், உடல் வந்து கொஞ்சம் பூசின மாதிரி தெரியணுங்க, தசைகள் கொஞ்சம் வலிமையாக இருக்கணும், ரொம்ப ஒல்லியாக இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா முளைக்கட்டிய கருப்பு உளுந்து முதல்ல சாப்பிட்டுட்டு வரணும். நம்ம உடனடியாக நம்ம உடலுக்கு தசைகளுக்கு தேவையான ஆற்றலை தருவது கருப்பு உளுந்து. ஸோ தசைகளில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது வந்து வலிமை சேர்ப்பதற்கு கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். முளை கட்டிய கருப்பு உளுந்து ஸோ யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னா, நீங்கள் ஜிம் போயிட்டுருக்கீங்க, ஸோ பாடி பில்டராக வரப்போகிறீங்க அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய புரோட்டீன் மிக்ஸ் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் நேச்சுரலான ஒரு புரோட்டீன் சப்ளிமெண்ட்டாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்போது முளைக்கட்டிய கருப்பு உளுந்து எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு தினமும் காலையில் சாப்பிட்டுட்டு வரலாம். இது வந்து அடல்ட்ஸ்க்கு ஒரு 30 வயதை கடந்து 25 வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ உடலில் மசில்ஸ் வந்து நமக்கு நல்லாவே பில்டப் ஆகிட்டு வரும். அதுக்கப்புறம் இதுவே பெண்கள் பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, உடலில் தேவையான அளவுக்கு நமக்கு வந்து இரும்பு சத்து கிடையாது, அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் நிறைய இருக்குது, பிசிஓடி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, இதை சரி செய்யணும் அப்படின்னா முளை கட்டிய கருப்பு எள்ளு. ஸோ இதில் அந்த அளவுக்கு அதிகமாக நமக்கு ஈஸ்ட்ரோஜன் இருக்குது. ஸோ தினமும் காலையில் ஒரு 20 கிராம் அளவுக்கு முளை கட்டிய கருப்பு எள்ளு பெண்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இது எப்படி சாப்பிடலாம்னா, இதனோட கொஞ்சம் தேங்காய் துருவலோ நம்ம வந்து வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ சேர்த்து சாப்பிடும்போது நம்ம உடலில் வந்து பார்த்தோம்னா அதிகமான அந்த ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு முளை கட்டிய கருப்பு எள்ளு பயன்படுது. அதே மாதிரி குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லோருமே சாப்பிடக்கூடியது, உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முளைக்கட்டிய பச்சை பயிறு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பச்சை பயிறு அப்படின்னு சொல்றது ஜென்ரலாக எல்லாருமே சாப்பிடக்கூடியது. அதுவும் இந்த முளைக்கட்டிய பச்சை பயிரில் நம்ம வந்து குழந்தைகளுக்கு தோசை மாதிரியோ இல்லை அடை மாதிரியோ செஞ்சு கொடுக்கும்போது உடலில் அதிகமான புரோட்டீன் சத்துக்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ பச்சை பயிரை பொறுத்த வரைக்கும் ஜிம் போகிறவங்களா இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இல்லை உடல் எடை குறைப்பதற்காக கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். பொதுவாகவே இந்த முளைக்கட்டிய தானியங்களை காலை நேரத்தில் ஒரு பவுலில் இதனோட கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் ஆர் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் நம்ம வந்து சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இதில் வந்து குறைந்த அளவு கலோரிஸ், அதிகமான நார்ச்சத்துக்கள், சாலிபிள் ஃபைபர் நிறைய இருக்கிறதுனால ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆகும், மலச்சிக்கல் இல்லாமலும் இதில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு உடலுக்கு அதிகமான சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி சுகர் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது, ஃபேட்டி லிவர் அதாவது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க முளை கட்டிய வெந்தயம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் காலையில் 10லேருந்து 15 கிராம் அளவுக்கு முளை கட்டிய வெந்தயம் நம்ம பயன்படுத்தணும்னா நம்ம உடலில் நிச்சயமான சத்துக்கள், அதாவது இந்த முளைக்கட்டிய வெந்தயம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு ஆக்ஷன் இருக்குன்னு பார்த்தோம்னா மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். சுகர் லெவல் நமக்கு வந்து ஃபாஸ்டிங் பிளட் சுகர் லெவல் குறையிறதுக்கும் HbA1c வந்து நம்ம மெயின்டைன் ஆகிறதுக்கும் முளைக்கட்டிய வெந்தயத்தில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ இதை நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரியான அனைத்து வகையான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்றது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முளை கட்டிய வெந்தயம் இதை நம்ம சாப்பிடலாம். சரிங்க, இதை தாண்டி இந்த கொண்டைக்கடலை, வேர்க்கடலை இது எல்லாமே சாப்பிட்லாமா அப்படின்னா தாராளமாக சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு இது கொடுக்கலாம். முளை கட்டிய கருப்பு கொண்டை கடலை குழந்தைகளுக்கும் சரி, ஜிம் போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல்ல நமக்கு புரோட்டீன் சத்துக்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் அதிகமான கால்சியம் இருக்குது. குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும் அதிகமான நார்ச்சத்துக்கள் இதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி முளை கட்டிய தானியங்களை நம்ம உணவில் காலை உணவாகவே நம்ம சாப்பிடும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது. ஸோ கலோரிஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஈஸியாக நமக்கு உடல் எடை குறையுது, உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் வந்து வெளியேற ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் இருக்குங்க, இந்த மாதிரி புரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். ஒருவேளை எனக்கு வந்து புரோட்டீன் யூரியா கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது யூரின்ல புரோட்டீன் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அவர்கள் வந்து இந்த முளைக்கட்டிய பயிர் வகைகள் எடுக்கிறத தவிர்த்துட்டு மற்றவங்க எல்லாருமே இந்த முளைக்கட்டிய பயிர் வகைகளை தினமும் ஒன்று ஒன்று நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது உடலுக்கு தேவையான புரோட்டீன், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.